வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோ எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிலக்கடலை சாகுபடி அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல பரவலா எல்லா மாவட்டங்களையும் விளையக்கூடிய ஒரு முக்கியமான பயிர். அதுல அடி உரம் அப்படிங்கறதுல வந்து நிறைய பேர் கவனம் செலுத்துறதே கிடையாது. அடி உரம் வந்து கடலை போடுறதுக்கு முன்னாடி கடைசி உழவு மீது போடுறதுதான் வந்து அடி உரம் அப்படின்னு சொல்றோம். உரங்கள் போடும்போது பார்த்தோம் அப்படின்னா வந்து மானாவாரிக்கு ஒரு மாதிரி உரங்களும், ட்ரிப்ரிகேஷன் பண்றதுக்கு ஒரு மாதிரி உரங்களும், இல்ல வந்து நீங்க தண்ணி கட்டுற பயிர், இந்த மூணு டைப்ல தான் வந்து நிலக்கடலை சாகுபடி தமிழ்நாட்டுல பண்ணப்படுது. 70% பாத்தீங்கன்னா மானாவாரிலையும், 23% பார்த்தோம் அப்படின்னா வந்து தண்ணி கட்டக்கூடிய பயிர்களையும், 7% அப்படிங்கிறது ட்ரிப் இரிகேஷன் மூலமாகவும் வந்து நிலக்கடலை சாகுபடி தமிழ்நாட்டில் பண்ணப்பட்டு வருது. இப்போ அடிவுரம் எது கொடுத்தா வந்து நல்ல சூப்பரான ஈல்டு எடுக்க முடியும்? ஈல்டு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வருங்கிறது உங்களுக்கு தெரியும். பச்சை காயை எடுத்தோமா ஒரு 4 டன் வரைக்கும் வரும். காஞ்ச காயை எடுத்தா ஒரு 1.8 to 2 ton வரைக்கும், 20 குவிண்டால் வரைக்கும் வருதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்ப 40 மூட்டை அதிகபட்சம் எடுத்துட்டா பெரிய விஷயம், அது காஞ்ச காயா. சோ இதுதான் வந்து ரியாலிட்டி. அப்போ இப்போ நான் வந்து ஒரு 2 டன் டு 3 டன், 2 டன்னாவது அப்ராக்சிமேட்டா நான் எடுக்கணும். அப்போ என்ன மாதிரி உரங்களை அடி உரங்களா போடணும் அப்படிங்கிற பத்தி நிறைய விவசாயிகள் கேட்டிருந்தீங்க. முழுக்க முழுக்க நிலக்கடலை சாகுபடிக்கான அடி உரங்களை என்னென்ன பண்ண போறோம் அப்படின்னு பத்தி நீங்க இந்த பார்க்க போறோம். இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்க மறக்காம சேனலை subscribe பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Each and every single is important for you. Skip பண்ணாம முழுசா பாருங்க.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
நிலக்கடலை சாகுபடியில நீங்க விதை தேர்வு எந்த அளவுக்கு முக்கியமோ அதுக்கு ஈக்குவலான இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது அடி உரங்கள் தேர்வு அப்படிங்கிறது. அடி உரம் அப்படிங்கிறது கடைசி உழவின் போது எந்த உரங்கள்லாம் மெல்ல கரைஞ்சு ஸ்லோ அண்ட் ஸ்டெடியா ரிலீஸ் ஆகுமோ அதுதான் அடி உரங்களா நம்ம சூஸ் பண்ணணும். பொதுவா நீங்க போடக்கூடிய அடி உரங்கள் என்னவா இருக்கலாம் அப்படின்னா, ஒன்னு SSP, single super phosphate அழைக்கப்படக்கூடிய SSP வந்து அடி உரமா போடலாம். சூப்பர் அப்படிங்கிற பேர்ல இருக்கக்கூடிய உரம் இந்த உரம். ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா வந்து டிஏபி, டை அமோனியம் பாஸ்பேட் அழைக்கப்படக்கூடிய 18% நைட்ரஜனும் தலைச்சத்தும் 46% பாஸ்பரஸ் மணிச்சத்தும் கொண்ட இந்த உரம். இந்த உரம் அதிகமா புழக்கத்துல இருக்க மார்க்கெட்ல, இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா N20 20 20 0 13. இந்த மூணு உரங்களை தான் பொதுவான்மையா பாத்தீங்கன்னா விவசாயிகள் வந்து அடி உரங்களா எல்லா பயிர்களுக்கும் உபயோகப்படுத்துறாங்க. இந்த நிலக்கடலை சாகுபடியும் இதை நீங்க அவசியம் பண்ணணும். நாலாவதா ஒருத்தர் இருக்காரு பெரியார். அவர் யாரு பாத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிப்சம் என்று அழைக்கப்படக்கூடிய கால்சியம் சல்பேட் அழைக்கப்படக்கூடிய உரம். இந்த ஜிப்சம் அப்படிங்கறத நிறைய பேர் அடிவுரமா உபயோகப்படுத்துறாங்க. சேம் செல்ல பாத்தீங்கன்னா நம்ம இதுவும் போடலாம். லைக் வந்து நீங்க 25 நாள்ல வந்து 30 நாள்ல அந்த பூ எடுத்தும் போது களை கொத்தும் போது சேர்த்து போடுவாங்க. 50% நீங்க அடிவுரமா நீங்க ஜிப்சம் போடுறது அப்படிங்கிறது உங்களுக்கு அந்த டைம்ல ஸ்டோன் ஸ்டடி எடுத்து கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிற எந்த மாற்றுக்கிறது கிடையாது. சோ நீங்க நார்மலா மானாவாரியில நீங்க பண்ண மாதிரி இருந்தாலும் சரி, இது பண்ண மாதிரி சரி, வழக்கமான பிராக்டிஸ் அப்படிங்கிறது 2 மூட்டை சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட், 1 மூட்டை டிஏபி, 1 மூட்டை 20 20 13. இதுதான் வந்து மேக்சிமம் நம்ம பண்றது. கொஞ்சம் வித்தியாசமா நீங்க பண்ணணும், நல்லபடியா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இது கூட நீங்க என்ன பண்ணலாம், சிஎம்எஸ், கால்சியம் மெக்னீசியம் சல்பேட் அழைக்கப்படக்கூடிய செகண்டரி நியூட்ரியன்ஸ், ஸ்பிக்ல கீர்த்திங்கிற பேர்ல வரும். நிறைய கம்பெனில சிஎம்எஸ் அப்படி வரும். இந்த சிஎம்எஸ் வந்து ஒரு மூட்டை 50 கிலோ மூட்டை ஒண்ணு, நீங்க சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் 2 மூட்டை 100 கிலோ, இது கூட பாத்தீங்க அப்படின்னா வந்து நீங்க 20 20 13 ஒரு மூட்டை, இந்த மூணை மட்டும் சேர்த்துக்கிட்டு இது கூட ஜிப்சம் ஒரு மூட்டை, இந்த செக்மெண்ட்டை வந்து நீங்க போட்டீங்க அப்படின்னா நல்ல ஓரளவுக்கு 20 to 25 back வந்து கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இது எல்லாமுமே வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடியா மண்ணுக்குள்ள போய் தாவரத்துக்கு கிடைக்கக்கூடிய வடிவத்தில் இருக்கக்கூடிய உரம் அப்படிங்கிறதுனால இது கண்டிப்பா நிலக்கடலை பயிர்கள் ரொம்பவே நல்லாவே இருக்கும்.
நான் முதல்ல சொன்ன உரம் அப்படிங்கிறது வழக்கமா நீங்க பயன்படுத்தக்கூடிய உரம். இப்ப நான் ரெண்டாவதா சொல்லிக்கக்கூடிய உரம் அப்படிங்கிறது மானாவாரி நீங்க போற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க பல்க் ஃபர்டிலைசர்ஸ் மட்டுமே, நான் வெறும் வந்து மானிய உரங்களை மட்டுமே போடுறோம் ப்ரோ அப்படின்னா தாராளமா நீங்க இந்த உரங்களை உபயோகப்படுத்தலாம். மூணாவது பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து டிப்ரிகேஷன் போறேன், இல்ல வந்து தண்ணி கட்டக்கூடிய காடு வச்சிருக்கேன் நிறையா, எனக்கு நீங்க செலவு எவ்வளவு பரவாயில்ல, நல்ல குவாலிட்டியா நல்ல முத்து நிறைஞ்சு ஒரு கலக்கணை ஓப்பன் பண்றேன்னா முழுசா முத்து நிறைஞ்சு நல்லா வந்து மகசூல் வர மாதிரி எனக்கு வந்து பச்சைக்காய் ஒரு 5 டன் 5 டன் வரணும், காஞ்ச காயா இருக்கன்னா வந்து எனக்கு சாலிடா வந்து 40 மூட்டை கம்மி இல்லாம வந்து எனக்கு கிடைக்கணும், அதுக்கு உண்டான ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு நீங்க பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா நான் சொல்லக்கூடிய இந்த உரங்களை மறக்காம போடுங்க. நம்பர் 1 பாத்தீங்க அப்படின்னா அதுல பேட்டன் காலி, பொட்டாசியம், மெக்னீசியம், சல்ஃபர் இருக்கக்கூடிய இந்த உரம். பொட்டாசியம் வந்து கிட்டத்தட்ட 30%, சல்ஃபர் பாத்தீங்க அப்படின்னா 46%, மெக்னீசியம் 10%. பொட்டாசியமும் மெக்னீசியமும் 3:1 ரேஷியோல இருக்கக்கூடிய இந்த உரம் அப்படிங்கிறது அடி உரத்துக்காக ஸ்பெஷலைஸா உருவாக்கப்பட்ட உரம். இந்த உரத்தை நீங்க ஏக்கராவுக்கு அதிகபட்சம் 25 கிலோ நீங்க பண்ணாலே போதுமானது. 50 கிலோ அப்படிங்கிறது சோ மச் நல்லா பண்ணணும்னு நினைச்சா 50 கிலோ வரைக்கும் போகலாம். ஏக்கர் 25 கிலோ பேட்டர்ன் காலி கொடுக்கறது வந்து சூப்பரா இருக்கும். நம்பர் 1. நம்பர் 2 பார்த்தோம் அப்படின்னா நீங்க ரெண்டாவது சேர்க்க வேண்டிய உரம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா யாராம்பிலா காம்ப்ளெக்ஸ் 12-11-18 என்று அழைக்கப்படக்கூடிய 12 11 12 இருக்கக்கூடிய இந்த உரம். நீங்க இந்த உரத்தையும் இந்த ரெண்டாவதா சொல்லக்கூடிய இந்த பேட்டர்ன் காலி ரெண்டத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம அடி உரமா கொடுக்குறது. இது கூட சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் ஒரு மூட்டை டு 2 மூட்டை, தேவைப்பட்டா கூட வந்து ஜிப்சம் ஒரு மூட்டை. இந்த நாளை மட்டும் நீங்க போட்டா போதும், சூப்பரா ஃபர்ஸ்ட் கிளாஸா நீங்க ஈல்டு எடுக்கிறதுக்கு தேவையான ஒரு சாயில் வந்து ஆட்டோமேட்டிக்கா ரெடி ஆயிடும். இப்ப நான் சொன்ன இந்த பேட்டர்ன் காலியா இருக்கட்டும், நான் சொன்ன யாராம் பிளாக் காம்ப்ளெக்ஸ் ஆகட்டும், 12-11-18 இருக்கட்டும், ரெண்டும் போடுற மாதிரி இருந்தா ஒரு ஏக்கராக்கு அதிகபட்சம் ஒரு 4500 டு 5000 ரூபாய் செலவாகும். இந்த சிமெண்ட் போடும்போது ஒரு 6000 ரூபாய் கூட நீங்க சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் ஒரு மூட்டை 600 ரூபாய் வரும், ஜிப்சம் ஒரு மூட்டை 200 ரூபாய் வரைக்கும் வரும். இதெல்லாம் போடும்பொழுது குறைஞ்சது பாத்தீங்கன்னா ஒரு 7000 ரூபாய் வரைக்கும் நீங்க அடி உரத்து செலவு பண்ற மாதிரி இருக்கும். ஆனால் சல்ஃபர் கண்டென்ட் வந்து 40% இருக்கிறது அப்படிங்கிறது எண்ணெய் வித்து பயிர்களோட எண்ணெய் தன்மை அதிகமாக கூட்டி கொடுக்க யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னொன்னு பார்த்தோம்னா சல்ஃபர் வந்து சர்வரோக நிவாரணி. ஸோ வேறு பகுதியில் அதிகமான செடிகள் செத்து போறதுக்கு உண்டான இதை இது பண்ணி கொடுக்கும். மெக்னீசியமும் பொட்டாசியம் ஈக்குவல் ரேஷியோல இருக்கிறது அப்படிங்கிறது சரியான டைம்ல பூத்து காய் வந்து உருவாகிறதுக்கும், நீங்க இல்ல கம்பி இறங்கும் பருவத்துல வந்து இது ரொம்பவே வந்து இப்ப நம்ம கொடுக்கறது 45-50 நாள்ல வந்து ரொம்பவே சூப்பரா ஒர்க் பண்ணும். ஸோ நிறைய இடங்கள்ல இந்த ரெண்டு காம்பினேஷன் கொடுத்துறாங்கல்ல ரொம்பவே நல்லபடியா சக்சஸ்ஃபுல்லா போயிருக்கு. ஸோ நீங்க அடிவுரம் போடணும் அப்படின்னா நான் சொன்ன முன்னாடி போறதா இருந்தாலும் உங்க விருப்பம் தான், நான் சொன்ன ரெண்டாவதா சொன்னது போறதா இருந்தாலும் உங்க விருப்பம் தான். நான் சொன்ன ரெண்டாவதா சொல்லக்கூடிய அந்த செட்டு 2 போட்டீங்க அப்படின்னா டெஃபினட்டா வந்து 2 to 2.25 ton வந்து நீங்க ட்ரை வெயிட்டா எடுக்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றத்துக்கு கிடையாது. இது எல்லாமே ஆல்ரெடி ப்ரூவ்டு ஒன்று தான். திருவண்ணாமலை மாவட்டத்துல ஆல்ரெடி இந்த ட்ரையல் நாங்க எடுத்து ரிசல்ட் பார்த்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு அப்புறம் வீடியோவா கொடுக்குறேன். ஸோ இந்த முறைகள் அப்படிங்கிறது எப்படி எல்லாம் பண்ணும் அப்படிங்கிறத பத்தி www.pacham.in வெப்சைட்ல இந்த மாதிரி ப்ராப்பரா எப்படி பண்றது, எந்த மாதிரி ஈல்டு எடுக்கிறது அப்படிங்கிறத பத்தி நம்மளோட வெப்சைட்ல ஆல்ரெடி PDF கொடுத்துருக்கோம். www.pacham.in website உள்ள போய் PDF அப்படின்னு மொதல் ஆப்ஷன் இருக்கு, அதை உள்ள கிளிக் பண்ணீங்கன்னா கிரவுண்ட்ங்கிற PDF இருக்கு, நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய விவசாய சம்பந்தப்பட்ட தகவலையும் கடலை சாகுபடிப்பட்ட சந்தேகங்களையும் இவர்கள் காலங்களில் வீடியோ நம்ம கூட காத்திருக்கோம்.